அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, குறிப்பாக இந்த வேளையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் எப்பேற்பட்ட மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்று பார்க்கும்போது, கர்மஸ்தானமாகிய பத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் நுழைகிறார். ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரன் 26ஆம் தேதிக்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். உச்சமும் ஆட்சி பலமும் பெறுகிறார். எனவே பல அதிரடியான மாறுதல் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவேதான் இந்த தருணத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. 12ஆம் இடத்தில் வலம் வரக்கூடிய புதன் அங்கு சூரியனுடனும் இணைந்து வலம் வருகிறார். இந்த வாரத்தின் துவக்கத்தில் சந்திரனும் விரயஸ்தானத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். இப்படி மூன்று கிரகநிலைகள் விரயஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான அலைச்சலும் சிரமமும் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயத்தையும் தனலாபத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் விரயஸ்தானத்தில் சூரியன், புதன் என பல கிரகநிலைகள் இணைந்திருந்தாலும் கூட மன நிம்மதியும் மனநிறைவும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப விரயங்களை மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் சந்திப்பதற்கான சூழல் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதியாகவே ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இதை காட்டிலும் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக கர்மஸ்தானத்தில் உச்சம் பெற்றும் இந்த வாரத்திற்கு பிறகு மிக வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்குள்ளும் நுழைகிறாருங்க. இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் நுழையும் இந்த வேளை மிக பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் தகர்த்தெறிந்து தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். இதுவரை தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், பொருளாதார ரீதியான சிக்கல், உறவுகளுக்கிடையே மனஸ்தாபம், பல்வேறு வகையான தொழில் வியாபார ரீதியாக பெரிய அளவிலான நெருக்கடிகள், கடன் சார்ந்த தொல்லைகள் என எந்த விதமான சிரமமாக இருந்தாலும் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இவை அனைத்திற்கும் நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவேதான் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் லாபஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி முன்னேற்றத்திற்கான அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் சுக்கிரனின் அமைப்பால் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கை கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணமாக அமைய போகிறது. இந்த வேளையில் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தின் இறுதி தருவாயில் வலம் வருகிறார். மிக விரைவில் அவர் தைரிய ஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைய போகிறார். எனவே ரெட்டிப்பு நன்மை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் ஏற்கனவே கேது அதீத பலத்துடன் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் செவ்வாயும் அவருடன் இணையும் போது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே காரிய வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. அதிரடியாகவும் தடாலடியாகவும் மிதுன ராசிக்காரர்கள் பல்வேறு வகையான காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செயல்படுத்துவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளையும் தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மோட்சக்காரகரான கேது அள்ளி கொடுக்கிறாருங்க. செவ்வாயின் அமைப்பால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த வேளையில் எவ்விதமான தடையுமின்றி உங்களை தேடி வரப்போகிறது. இதுவும் ஒரு மிகப்பெரிய அற்புதமான நல்ல வாய்ப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. மோட்சக்காரகரான கேது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் இருப்பதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை போன்றவற்றை உறுதியாகவே தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஏனென்றால் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது தைரியத்தில் இருக்கும் போது ராகு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை அலங்கரிக்கிறாருங்க. திருக்கணிதத்தின்படி சனியுடன் இணைந்து பாக்கியஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். சனி திருக்கணிதத்தின்படி தர்மத்தில் நுழைந்திருந்தாலும் பாக்கியத்தின்படி ராகுவுடன் இணைந்து ஒன்பதாம் இடத்தை வலு சேர்ப்பதால் பல்வேறு வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான தடையும் சிக்கலும் இன்றி இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் தடைதாமதம் நெருக்கடி என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பு உறுதியாகவே ராகு மற்றும் சனியின் அமைப்பால் இந்த வேளையில் சந்திக்க முடியும். உத்தியோகம் தொழில்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமைவதோடு உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பம் போன்ற அனைத்தும் இந்த வேளையில் உங்களுடைய சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவில் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சனி மற்றும் ராகுவின் இணைவு அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறது. மோட்சக்காரகரான கேதும் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் இருப்பதால் சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இந்த தருணத்தில் சற்று சாதகமற்ற அமைப்பு என்றால் உறுதியாக ஜென்ம ராசியில் வலம் வரக்கூடிய குரு பகவான் தான். குரு ஜென்மத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இருந்தாலும் கூட குருவின் சுப பார்வை 5, 7, 9 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருப்பதால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தாமதம் ஏற்பட்டாலும் கூட மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் சிரமங்களை தவிர்த்து அடுத்தடுத்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக பெற்றுக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் உங்களை தேடி வரும்.